எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் இன்றைக்கி என்னோடய ஸ்டைலில் தயிர் வெண்டைக்காய் பொரியல் பண்ண போகிறேன். அது எப்படின்னு பார்த்துடலாம். ஒரு கால் கிலோ வெண்டைக்காய் எடுத்து அதை க்ளீன் பண்ணி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். தாளிக்கிறதுக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா பெரிய வெங்காயத்தையும் பச்சை மிளகாவையும் நான் நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ ஒரு கடாயை வச்சு அதில் எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் காயவும் கொஞ்சமாக கடுகு, ஒரு கால் ஸ்பூன் சீரகம், அதுக்கப்புறமா வெட்டி வச்சுருக்கிற வெங்காயத்தையும் பச்சை மிளகாவையும் நம்ம இது கூட ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயமும் பச்சை மிளகாவும் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதெல்லாம் போட்டு நல்லா வதக்கி விட்டுருவோம். இது வதங்கினதுக்கப்புறமா நம்ம க்ளீன் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கிற வெண்டைக்காயும் இது கூட ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் பொரியல் பண்ணுறதுக்கு முன்னாடியே நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கட் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் அதை காய வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் பொரியல் பண்ணி பாருங்கள். அந்த விழுவிழுப்பு தன்மை கொஞ்சம் கம்மியாக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா அந்த விழுவிழுப்பு தன்மை இல்லை. அதையும் நல்லா வதக்கி விட்டுருவோம். இப்போ பொரியலுக்கு தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பையும் போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அது நல்லா வேகட்டும். ரொம்ப கருகின ஸ்டேஜுக்கும் நல்லா சுருங்கின ஸ்டேஜுக்கும் வெண்டைக்காயை விட்டுற வேண்டாம். கையில் எடுத்து சாப்பிட்ற அளவுக்கு வெண்டைக்காய் இருக்கணும். அந்த மாதிரி வேகிற அளவுக்கு பார்த்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த ஸ்டேஜில் நான் ஒரு சின்ன ஸ்பூனில் ரெண்டு ஸ்பூன் தயிர் இது கூட ஆட் பண்ணுறேன். நல்லா கிளறி விட்டுக்கோங்க. தயிரோட தன்மை இல்லாத அளவுக்கு வெண்டைக்காயை நல்லா கிளறி விடணும். அதுக்கப்புறமா ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் துருவலை ஆட் பண்ணி ஒரு ரெண்டு செகண்ட் கிளறி விட்டுட்டு ஆஃப் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க, தயிர் வெண்டைக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி ஒரு தடவை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வெண்டைக்காய் சாப்பிடாதவங்களும் இந்த மாதிரி தயிர் ஆட் பண்ணி பொரியல் பண்ணி பாருங்கள், விரும்பி சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணியும் பாருங்கள். Thank you.